நார்ச்சத்து நிறைந்த வாழைப்பூ இப்படி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் மறக்க மாட்டீங்க. சுவையில் அள்ளும் ஆரோக்கியத்தில் வெல்லும் பாரம்பரிய சுவையான வாழைப்பூ உசிலி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அரை கிளாஸ் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கேற்ப ரெண்டு வரமிளகா, மூணு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பருப்பை வடை மாதிரி தட்டி இட்லி குக்கரில் டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு உதிரியாக வர மாதிரி அரைச்சிக்கோங்க. கடாயில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணி பொரிய விடுங்க. பொடியாக நறுக்குன அஞ்சு டு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணி பொரிய விடுங்க. வாழைப்பூ க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வாழைப்பூ நல்லா வெந்ததுக்கப்புறம் உதிரியாக அரைச்ச பருப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குனிங்கன்னா செம டேஸ்ட்டாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பாரம்பரியத்தின் சுவையான வாழைப்பூ உசிலி ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உடம்புக்கு பல நன்மைகளை கொடுக்குற வாழைப்பூ வாரத்திற்கு ஒரு முறையாவது எடுத்துக்கொள்வது நம்ம உடம்பிற்கு ரொம்ப நல்லது. எங்கள் சேனலில் மற்ற வீடியோ ரெசிபீஸ் பிளேலிஸ்டில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.